Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை தம்முடைய கரத்தின் நிழலினால் மறைக்கிறாராம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, தகப்பனே, தாயே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவருடைய கரத்திலே மறைக்கிறார். சத்துரு நம்மளை தொடாதபடி, சாபம் நம்மளை தொடாதபடி, உலகம் நம்மளை தொடாதபடி, சூனியம், மந்திரம், ஏவல் நம்மளை தொடாதபடிக்கு, தீய மனுஷனுடைய காரியங்கள் தொடாதபடிக்கு, பிசாசுடைய அக்னியாஸ்திரங்கள் தொடாதபடிக்கு, வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகள் நம்மளை தொடாதபடிக்கு அவர் கரத்தின் நிழலிலே நம்மளை மறைத்துக் கொள்கிறாராம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளை என்னோடு எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் நிழலால் எங்களை மறைத்துக் கொண்டிருப்பதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.